தைப்பூசத்திற்கு பலரும் நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம் இருக்க இயலாதவர்கள் இருபத்தி ஒன்று நாட்களோ பதினொன்று நாட்களோ அல்லது ஆறு நாட்களோ விரதம் இருப்பார்கள். இப்படி எந்த விரதத்தையுமே மேற்கொள்ள இயலவில்லை என்று நினைப்பவர்கள் தைப்பூச நாள் அன்று மட்டும் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம்.
இந்த வருடம் Thaipusam என்பது பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். விரதத்தை அன்று மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்து முடித்த பிறகு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாது. ஆனால் வழிபாடு மட்டும் செய்கிறோம் என்பவர்கள் தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளோ அல்லது பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு முப்பது மணிக்குள்ளோ அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு ஐம்பது மணிக்குள்ளோ இந்த தைப்பூச வழிபாட்டை செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் சிலை அல்லது வேலிற்கு பால், பன்னீர், தேன் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் முருகனின் சிலை, வேல் இல்லை என்பவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்றையோ அல்லது மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். அடுத்ததாக சிறப்பான நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு பிடித்த தேன், தினை மாவு, அவல், பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், பாயசம், பால் சாதம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என்று தங்களால் எதை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.